ஒட்டுமொத்த இந்திய விடுதலையா தமிழ்நாடு விடுதலையா என்கின்ற பிரச்சனை வருது அந்த காலகட்டங்களில். அதுதான் தேசிய இன விடுதலையா அல்லது வர்க்க விடுதலையா என்கின்ற பிரச்சனை எழும்புகிறது. அப்படி எழும்புகின்ற போது புலவர் கலியபெருமாள் அவர்கள், தோழர் தமிழரசன் அவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதன்மையானது வர்க்க விடுதலை அல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே தமிழர் விடுதலை, தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று தோழர் தமிழரசனும் புலவர் கலியபெருமாள் அவர்களும் ஒரு முடிவை எடுத்து பயணத்தை தொடங்கினார்கள். ஆயுத வழிதான், ஆயுதத்தை கொண்டு தனித்தமிழ்நாடு அமைக்க வேண்டும், காவிரி உரிமையை மீட்க வேண்டும், தமிழர் இழந்த எல்லைகளை மீட்க வேண்டும், தமிழர் தனித்த இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று கனவுகள் கண்டார்கள் தோழர் தமிழரசனும் புலவர் கலியபெருமாள் அவர்களும். தமிழ்நாடு விடுதலை படை உருவாக்கப்பட்டு ஆயுத வழியிலே தமிழ்நாட்டை அடைந்து விடுவோம் என்று பல்வேறு போராட்டங்களை அவர் நடத்தினார்கள். காவிரி நதிநீர் உரிமை, காவிரிக்காக காவிரியில நமக்கு வரக்கூடிய அந்த தண்ணீரை மறிச்சு அணை கட்டுறான் கர்நாடகத்துக்காரன். அப்ப என்ன பண்றாரு, அந்த அணையை உடைக்கணும்னு சொல்லி தோழர் தமிழரசன் அவர்கள் அந்த அணையை உடைப்பதற்காக ஒரு எஸ்டிமேட் போட்டு குண்டு தயாரிப்பதற்கு பணத்தை திரட்டுகிறார்கள். அப்படி திரட்டுகின்ற போதுதான் அங்கே ஒரு வங்கியிலே பறிமுதல் செய்வதற்காக இவர்கள் குழு போகிறது. தோழர் தமிழரசன் தலைமையிலான குழு போகிறது. அப்படி போகின்ற போது காவல்துறையுடைய உளவு பிரிவில் ஒரு தனியாக இருக்கும், ஒவ்வொரு இதுலையும் வச்சிருப்பான் உளவு பிரிவு. அந்த உளவு பிரிவு என்ன பண்றான், தோழர் தமிழரசனை பின்தொடர்கிறார்கள். பின்தொடர்ந்து அந்த வங்கியிலே தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒரு மிகப்பெரிய வேலையை செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு திட்டத்தை தீட்டி அதற்காக பணத்தை, மக்கள் பணத்தை தோழர் தமிழரசனை எடுத்துக்கொண்டு வருகின்ற போது இவர்கள் தமிழரசனை அடித்தே கொன்றார்கள். காவல்துறையை சேர்ந்தவர்கள் அடித்து கொன்றதோடு மட்டுமல்ல, மக்கள் அடித்துக் கொன்றார்கள் என்று ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டார்கள். இன்று வரையும் அதைத்தான் அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன செய்தார்? யாருக்காக? அவருடைய சொந்த நலனுக்காக அவர் அந்த செயலை செய்தாரா? இல்லை. தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வேண்டும். தண்ணீரை ஒருத்தன் மறிச்சிட்டான். அந்த மறிச்ச தண்ணீரை தமிழ்நாடு அரசு கொண்டு வராது. ஏன்னா இன்றைக்கு தெரியும், பல உரிமைகள், நம்முடைய தமிழர் உரிமைகள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு கடிதம் எழுதக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. கடிதத்தை தாண்டி இவனால ஒன்றும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட நேரத்தில் செயல் வீரராக தோழர் தமிழரசன் அவர்கள் செயல்பட்டார். அவரை இந்த காவல்துறை அடித்தே கொன்று அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் கையில் வந்து ஆயுதம் இருக்குதுங்க. தோழர் தமிழரசன் கையில் ஆயுதம் வைத்துக் கொண்டிருக்கிறார். AK-47 துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கியை சுட்டுட்டு அந்த இவருக்கு நோக்கி வரக்கூடிய அடிகளை சமாளித்து விட்டு அவர் சென்றிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவரிடம் ஒரு 4 தோழர்கள், நாம் இப்பொழுது ஆயுத பிரயோகம் செய்தோம் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடிய தமிழ் தேசியம், தமிழர் இன விடுதலை என்று வரக்கூடிய தோழர்களை ஒடுக்கி விடுவார்கள். நாம் இந்த தியாகத்தை கட்டாயமாக நாம் செய்ய வேண்டும். நாம் செத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர்கள் இந்த விஷயத்தை கையெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர் தான் தோழர் தமிழரசன் அவர்கள். எவ்வளவு பெரிய தியாகம்! அந்த தியாகத்தை எல்லாம் இன்றைக்கு மறைத்துவிட்டு எவனாவது தமிழ் தேசியம் பேசுறவன் தோழர் தமிழரசனை பற்றி பேசுறானா? பேச மாட்டான். ஏன்னா தெரியாது அவனுக்கு, தெரிந்தாலும் மறைப்பார்கள். தோழர் தமிழரசனை பேசாமல் இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் வெற்று கூச்சல்காரர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசனை பேசக்கூடிய ஒரே அமைப்பு எது? தமிழர் நீதி கட்சி. தமிழர் நீதி கட்சியை தவிர தோழர் தமிழரசனை உயர்த்தி பிடிப்பவர்கள் யார்? நாம் தான் உயர்த்தி பிடிக்க வேண்டும்.